எந்த செயல் செய்தாலும் முடிவு எடுப்பதில் தெளிவாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் தாங்க. தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடியவர்களும் நீங்கள் தான். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதை பயமில்லாமல் அந்த சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய மேஷராசிக்காரர்கள் நீங்கள் தான். மேஷராசினாலே அப்படிதான் ஒரு தைரியமாக இருப்பாங்க. எந்த செயல் செய்தாலும் தெளிவு, தைரியம், பயம் இல்லாமல் அந்த காரியத்தை முழுசாக முடிக்கிறதுக்கு அந்த முடிவு எடுக்கும் தன்மை, திறமை, இதையெல்லாம் ஒழுங்குமுறையாக செயல்படக்கூடியவர்கள் மேஷராசி. எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க வாழ்க்கையில். எத்தனையோ இடங்களில் உங்களையும் மீறி நிறைய பிரச்சனைகள், நிறைய சவால்கள் எல்லாத்தையும் சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. இன்றைய வரைக்கும், இன்றைய காலகட்டம் வரைக்குமே அப்படி தான் போயிட்டுருக்கு. போட்டி, பொறாமை, உங்களை பார்த்தா கோபம் வர்றது, என்னைக்கு நீங்கள் வந்து கஷ்டப்படுவீங்கன்னு எதிர்பார்க்கறது, இதை மாதிரியான ஆட்களுக்கு முன்னாடி உங்களோட வாழ்க்கையை நீங்கள் எப்படியோ போராடி வாழ்ந்துட்டுருக்கீங்க. பொறாமையில் உங்களை வந்து ஒரு வழி பண்ணக்கூடிய ஆட்கள் இன்னும் உங்கள் கூட நல்லவங்களாவே தான் பழகிட்டு இருக்காங்க. இன்றைய வரைக்கும் நண்பர்கள் போலவோ உறவுகள் போலவோ உங்களுடன் இயல்பாக இருப்பாங்க. ஆனால் உங்கள் மேலே அவ்வளோ பொறாமை, அவ்வளோ எரிச்சல், அவ்வளோ ஆத்திரம். எப்போ உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருன்றதுக்காகவே கூட இருந்துட்டு இருக்காங்க. அதை பார்க்கணும், நம்ம சந்தோஷப்படணுன்ற எண்ணத்தாலேயே இன்றைய வரைக்கும் உங்களுக்கே தெரியாமல் உங்கள் கூட பழகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட மேஷராசி சிறு வயசுலேருந்து நிறைய சோதனையை சந்திச்சிட்டிங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. சின்ன வயசுலேருந்தே கஷ்டம்தான். நிறைய போட்டியை சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா உங்ககிட்ட போட்டி போடாமல் இருக்கவே மாட்டாங்க. ஏதோ ஒரு வகையில் எப்படியோ உங்களை வந்து நீங்கள் போட்டியாக எடுத்துக்கலனாலும் அவங்க உங்களை போட்டியாக தான் எடுத்துக்கிட்டு உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. இதில் நிறைய பிரச்சனைகளையும் சவாலையும் சந்தித்து சந்தித்து ஒரு சில இடங்கள்ல உங்களுக்கே வெறுமையாக இருக்கும். என்னடா இது, எதை செய்தாலும் நமக்கு போட்டிக்குன்னு ஆள் வருதே, நம்ம என்னதான் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு எரிச்சல்லாம் உங்களுக்கு நிறைய வந்திருக்குங்க. அதே போல் குடும்பத்துலேயும் உங்களுக்கு கொஞ்சம் சிரமம் அதிகமாகவே இருந்திருக்கலாம். சின்ன வயசுலேருந்து இது நாள் வரைக்கும், இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் வரைக்குமே குடும்பத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய வாய்ப்புகளை நீங்கள் இழந்திருப்பீங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டியது எத்தனையோ நீங்கள் விட்டு கொடுத்துருக்கலாம், இல்லை இழந்திருக்கலாம். அந்த மாதிரியான அமைப்பு தான் உங்களுக்கு வந்துச்சு. ஆரம்ப காலத்திலேயே இந்த பிரச்சனையை சந்திக்கும் பொழுது தொடர்ந்து பிரச்சனை பிரச்சனைன்னும் பொழுது அது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு விரக்தியை ஏற்படுத்தியிருக்கும், பலகீனத்தை கொடுத்துருக்கும். இருந்தாலும் சில இடங்களில் உங்களோட முயற்சி இருக்குது பார்த்தீங்களா, அதில் தெளிவாக இருப்பீங்க. அந்த மாதிரியான மாற்றத்தை இன்ற வரைக்கும் நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறதுக்கான தான். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஒரு நாள் சரியாகும் அப்படிங்கிற இடத்துக்கும் நீங்கள் தன்னால் வருவீங்க. எந்த ஒரு செயலையும் தொடர்ந்து செஞ்சால் வெற்றி அடைஞ்சிடலான்ற ஒரு நம்பிக்கையும் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். பிரச்சனையா பரவாயில்ல, திருப்பி திருப்பி பண்ணிக்கிட்டே இருப்போம், என்னைக்காவது ஜெயிச்சிட மாட்டோமா அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான்.
பாருங்க, கொஞ்ச நாள்ல எல்லாமே மாறிடும், கவலைப்படாதீங்க. இப்போ கால நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தா உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலம் எல்லாம் உங்களுக்கு தெளிவான அமைப்பில் தான் இருக்குது. என்னங்க ஏழரை வந்துருச்சு, இப்போ போய் எனக்கு தெளிவான அமைப்பில் இருக்குன்னு சொல்கிறீங்களே, இது நாள் வரைக்குமே நிறைய கஷ்டப்பட்டுட்டேன், இன்னமும் எனக்கு தெளிவாக இருக்கிறேன்னு சொல்கிறீங்களேன்றீங்களா? இல்லைங்க, ஏழரைன்றது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. நீங்கள் கையாளும் விதம் சரியாக இருந்தால் உங்களை எந்த கிரகமே சரி உங்களுக்கு வந்து பிரச்சனையை கொடுக்காது. சில இடங்களில் உங்களையும் மீறி தவறுகள் நடந்திருக்கலாம். அதனால தான் இவ்வளோ நாள் நிறைய பிரச்சனையை சந்திச்சது. நம்பக்கூடாதவங்களை நம்புறது, சேர்க்கை சரியான ஆட்கள் உங்களுடன் சேர்க்கை இல்லை. நிறைய பேரை நீங்கள் நம்பி நல்ல விதமாக அவங்க பழகுற மாதிரி இருக்கும். ஆனால் உங்க அவங்கள வந்து அவங்க கஷ்டப்படுத்தி பார்க்கணும் தான் இன்னைய வரைக்கும் உங்கள் கூட பழகிட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய காலம் எல்லாம் உங்களுக்கு தேவை இல்லாதவர்கள் முதல்ல உங்களை விட்டு விலகிடுவாங்க. அதுக்கு யார் காரணம்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் உங்களை சிறிது காலம் தனிமைப்படுத்தி தான் வைப்பார். கவலைப்படாதீங்க. உங்களை விட்டு போகிறவங்க எல்லாம் நல்லவங்களா இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு துரோகம் நினைத்தவர்கள், உங்களை கஷ்டப்படணும்னு நினைச்சவங்க, உங்களுக்கு வேண்டாதவர்கள் தான் உங்களை விட்டு போக போகிறாங்க. அதுக்கும் நீங்கள் கவலைப்படக்கூடாது. இதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க. மேஷ ராசிக்கு இப்போ கிரக பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் சூரியன் உங்களுக்கு உச்சத்தில் இருக்குங்க. இது வந்து ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்குது. அதுவும் உங்கள் ராசியிலேயே சூரியன் உச்சத்தில் இருக்கிறது கொஞ்சம் சிறப்பான பலன் தாங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனையும் கிடைச்சிரும். தன்னம்பிக்கையாக இருப்பீங்க. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டீங்க. அதே போல் நிறைய காரியங்கள் தடைப்பட்டது அத்தனையும் இப்போ வந்து நிறைவேறுவதற்கான காலகட்டம் உங்களுக்கு இருக்குதுங்க. காரிய சித்தி உண்டாகும். உங்கள் மீதே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இவ்வளோ நாள் அவ நம்பிக்கையில் இருந்திருப்பீங்க. என்ன பிரச்சனையை நம்மளால் சரி பண்ண முடியலையே, நம்ம கையை மீறி இருக்கேன்னுட்டு இவ்வளோ நாள் கவலைப்பட்ட நீங்கள் உங்கள் மேலேயே ஒரு தன்னம்பிக்கை வரும். நான் இந்த பிரச்சனையிலேருந்து எளிமையாக வெளியே வந்துடலாம், என்னால் முடியுன்ற அளவுக்கு உங்களுக்கு சூரிய பகவான் உங்களுக்கு ஆதரவாக இருக்காருங்க. வேலையில் முன்னேற்றம் ஏற்படுங்க. எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையில் உங்களுக்கு தொழிலில் நல்ல மாற்றம் இருக்கும், முன்னேற்றமாக இருக்கும். அதில் அதிகாரம் கிடைக்கும், உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும், புகழ் பேர் புகழ் எல்லாம் கிடைக்கும். இது அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களா இருந்தால் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். மேல் அதிகாரிங்க கிட்ட இருந்து நல்ல மதிப்பு கிடைக்கும். உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இவ்வளோ நாளாக உங்களை பற்றி தவறுதலாக புரிஞ்சிருக்கலாம், இல்லை உங்களை யாருன்னே தெரியாமல் இருந்திருக்கலாம். இப்போ உங்களை தேடி வந்து உங்களுக்கான பொறுப்புகள் என்ன, நீங்கள் எப்படி வேலை செய்வீங்கன்னு அவங்க கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் உங்களுக்கான மதிப்பை கூட்டி கொடுப்பாங்க. நிறைய மதிப்பாக இருப்பாங்க. மற்றவங்க கிட்ட உங்களை பாராட்டுவாங்க. பதவி உயர்வு கொடுப்பாங்க. போஸ்டிங் ப்ரொமோஷன் கிடைக்கும். சம்பள உயர்வோடு இதெல்லாம் கிடைக்கும் பொழுது இந்த காலகட்டம் உங்களுக்கு சூரியனால் நல்ல மாற்றம். உங்கள் ராசியில் உச்சம் பெற்று இருப்பது இதுதாங்க சிறப்பான காலம். இதை தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில தான் இருக்குது.
அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய். செவ்வாய் உங்களுக்கு நீச்சத்தில் தாங்க இருக்குது. இது கொஞ்சம் சவாலான காலங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்குதுங்க. செவ்வாயால் சில இடங்களில் நீங்கள் வந்து கொஞ்சம் உங்கள் நிலைமையை என்னன்னு புரிஞ்சிக்காமல் செயல்படக்கூடிய இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து விட்டுறாரு. ஒரு மாதிரி செலவு அதிகமாக ஆக்கிற மாதிரி இருக்கும். உங்களை மீறி செலவு அதிகமாக ஆகலாம். அந்த மாதிரியான வாய்ப்பை செவ்வாய் பகவான் கொடுக்குறார். வேலை சுமை அதிகரிக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து வேலை பளு இருக்கிற மாதிரியே இருக்கும். அதனால் என்ன ஆகும்னா மனசுக்குள்ள ஒரு மாதிரி தெம்பு இல்லாத மாதிரியான அமைப்பை இப்போ செவ்வாய் பகவான் கொடுக்குறாருங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையாகவே நீங்கள் எடுத்துக்க கூடாது. ஏன்னா எவ்வளோ வேலையாக இருந்தாலும் அதை எளிமையாக எப்படி முடிக்கணுன்றது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். சில சமயங்கள் உங்களுக்கு தெரிவது தெரியாதது போல தோன்றது காரணம் இதுதான். இப்போ ஏதாவது ஒரு வேலை தெரிஞ்ச வேலையை கூட உங்கள் கையில் கொடுக்கும் பொழுது அது வந்து உங்களுக்கு தெரியாத வேலை மாதிரியும் அது ஏனோ பெரிய வேலை மாதிரியும் இருக்கும் பொழுது மனசுக்குள்ளே ஒரு பயமும் பதட்டமும் வந்துடும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சதாக தாங்க இருக்கும். இதனால் இதை பற்றி கவலைப்படாதீங்க. செவ்வாய் கொஞ்சம் உங்களுக்கு நீச்சமாக இருக்கிறதுனால ஒரு சில இடங்களில் உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையாக இருக்கிற மாதிரியான அமைப்பு இருக்குது. ஆனால் அதை பற்றி பயப்படவே பயப்படாதீங்க. செவ்வாயால் உங்களுக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் தான் உங்களுக்கு வந்து பெரிய சப்போர்ட் இல்லைனாலும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டார். உங்கள் ராசிநாதன் இல்லையா, அதனால் அவரோட பலம் உங்களுக்கு எப்பயும் இருந்துக்கிட்டு இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓரளவுக்கு போராட்டமாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் சில சமயங்களில் நீங்கள் அமைதியாக அதுலேயே உன்னிப்பாக செயல்பட்டீங்கன்னா வெற்றி அடைஞ்சிடலாங்க. இது வந்து எந்த வித மாற்றமும் கிடையாது. உன்னிப்பாக இருக்கணும், அதுலேயே கண்ணும் கருத்துமாக இருக்கணும். ஒரு வேலைன்னா அதில் கண்ணும் கருத்துமாக இருந்தீங்கன்னா பிரச்சனை தீர்ந்து போச்சுன்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறாரு. முதல்ல தொழிலில் சிறப்பாக இருப்பீங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை அதிகரிக்க செய்கிறார். ஆன்மீக வளர்ச்சி அடைய செய்கிறார். உங்களை எப்பயுமே ஒரு மாதிரி கடவுள் மேலே ஒரு பக்தியும் கடவுள் மேலே ஈடுபாடும் இருக்கிறா போல ஒரு அமைப்பை உங்களுக்கு கொண்டுட்டு போகிறார். இது ஒரு நல்ல மாற்றங்க. இந்த குருவால் உங்களுக்கு இப்போ வரக்கூடிய குரு பெயர்ச்சி முடிஞ்சதுனால உங்களுக்கு நிறைய மாற்றத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. சந்தோஷமாக இருப்பீங்க. கல்வி நல்லா இருக்கும். அதே போல் நிறைய பேருக்கு நீங்கள் ஆலோசனை சொல்கிற மாதிரி இருக்கும். குருவால் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்குது. நிறைய ஆலோசனை சொல்லுவீங்க. நிறைய பேருக்கு உதாரணம் சொல்லி இதை மாதிரிலாம் பண்ணுங்க அதெல்லாம் பண்ணுங்கன்னு உங்களை கேட்டு நடந்துக்கிட்டாங்கன்னா, இப்போ நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்டுட்டாங்கன்னா அவங்க வெற்றி அடைஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு அறிவு சிந்தனைகளை தெளிவுபடுத்தி கொடுக்குறார் குரு பகவான். அதே போல் நிதானமாக சிந்திச்சு செயல்படக்கூடிய தன்மையை அவர் கொடுக்குறார். குரு பகவான் உங்களுக்கு நிதானமாக இருக்க சொல்லி அமைதியாக இருக்க சொல்லி கொடுக்குறார். இருந்தாலும் நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணித்தான் ஆகணும். இப்போ போய் அவர் என்ன கொடுத்தாலும் பரவாயில்ல நான் இப்படித்தான் இருப்பேன்னு இருந்தீங்கன்னா பிரச்சனை தான். அந்த வழியில் நீங்கள் போய்கிட்டே இருந்தீங்கன்னா மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்குதுங்க. எந்த விதத்திலும் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது.
திருமண யோகங்கள் உண்டாகும். திருமண பேச்சுவார்த்தை நடத்துறதெல்லாம் இப்போ நடத்துங்க, யோகமாக இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பலன் சரியாக இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு இது பொது பலனாக சொல்கிறேன். இதனால் நிறைய பேருக்கு திருமண யோகம்லாம் உண்டாகுது, தப்பு கிடையாது. இருந்தாலும் திருமணம்ங்கிற ஒரு விஷயத்துக்கு வரும்பொழுது உங்கள் சுய ஜாதகத்தை பரிசோதனை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. குரு பகவான் தெளிவாக உங்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்குறாருன்னா திருமணம் பண்ணிக்கலாம். இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் நிச்சயமாக உங்கள் சுய ஜாதகத்தை பரிசோதிப்பது சிறப்பு. சொத்து வாங்குவது, இடம் வாங்குவது, வீடு வாங்குவது இதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதுங்க, தப்பு கிடையாது. இருந்தாலும் உங்கள் பொருளாதாரம் உங்கள் கையில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதுல நீங்கள் தெளிவாக முடிவு பண்ணணும். என்கிட்ட ஒரு பத்து ரூபா தாங்க இருக்குது, ஆனால் வரக்கூடியது இருபத்தஞ்சி ரூபா, நான் பதினஞ்சு ரூபா வெளியே போய் கடன் வாங்கித்தான் இந்த சொத்தை வாங்க போகிறேன்றது அது உங்களுக்கு சொத்து கிடையாதுங்க, சுமை. அதனால் முடிந்த வரைக்கும் பத்து ரூபா கையில் வச்சுருந்தீங்கன்னா அந்த பத்து ரூபாய்க்குரிய பொருட்களைத்தான் நீங்கள் வாங்கணும். மேலே நீங்கள் ஒரு ரூபா கூட கடன் வாங்கி வாங்கக்கூடிய இடத்துல இப்போ இல்லை. ஏன்னா இப்போ அதை மாதிரி நீங்கள் வாங்கும் பொழுது கடன் சுமை அதிகரிக்கும், பல வருடங்கள் ஆகும் அந்த கடனை முடிப்பதற்கு. அதற்குள் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுருவீங்க. நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தி விடக்கூடிய காலகட்டத்தில் கடன் வாங்கக்கூடாதுங்க. இந்த காலகட்டம் நீங்கள் கடன் வாங்காமல் உங்கள் முதலை மட்டும் வைத்து உங்கள் கையில் இருக்கும் பொருளாதாரத்தை மட்டும் வச்சு செலவு பண்ணுறது சிறப்பு. அப்படி உங்கள் கையில் இருக்கிறத மட்டும் வச்சு வாங்கினாலும் உங்களுக்கான மதிப்பு கூடும், உங்களுக்கான மரியாதை கூடும், உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க குரு பகவான் துணையாக இருக்கிறார். காலம் உங்களை எப்பொழுதும் உயரத்தில் தாங்க வச்சிருக்கு. அதை நீங்கள் தான் சரியாக பயன்படுத்திக்கணும். அந்த காலத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி அதற்கு தகுந்தாற் போல இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு குரு பகவானால் பல மடங்கு நன்மைகள் ஏற்படுதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு உச்சத்தில் இருக்காருங்க. உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பணம் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான உரிய பணம் உங்களை வந்து சேர்ந்துடும். பொருளாதார மாற்றம் உங்களுக்கு உச்ச நிலையில் இருக்குதுங்க. பொருளாதார மாற்றம் லாபமாக கிடைக்கும். நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வகையில் வந்து சுக்கிர பகவான் இருக்கார். பண வரவு ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, மனமாற்றம் எல்லாம் இருக்குது. இது நாள் வரைக்கும் ஏதோ சின்ன சின்ன பிரச்சனையில் இருந்தாலும் குடும்பத்துக்குள்ளே ஒரு மாதிரி ஒரு அமைதி இல்லாத சூழ்நிலை இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படுவதற்கான காலகட்டத்தை சுக்கிர பகவான் கொடுக்குறார். இதையும் நீங்கள் தான் சரியாக பயன்படுத்திக்கணும். இது நாள் வரைக்கும் இருந்த காலகட்டம் வேற. இப்போ வந்து ஏழரை சனியில் ஆரம்பத்தில் இருக்கிறதுனால ஒரு சில இடங்களில் நீங்கள் நிதானமாகத்தான் இருந்தாகணும். எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருந்தாலும் சனி பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கல. அவர் வந்து ஒரு நிதானம் இல்லாத சூழ்நிலையில இருக்கார். அப்ப நீங்க தான் கவனமா இருக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா அடுத்தது சனி பகவான். சனி பகவான் எதை ஒன்றையும் வந்து காலதாமதம் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஆனா பொருளாதார வரவு இருக்கு. எவ்வளோ உழைக்கிறீங்களோ உழைப்புக்கேற்ற பலன்லாம் நல்லா கிடைக்குது. எந்த வேலை செய்தாலும் லாபம்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. புது முயற்சிகள்லாம் காலதாமதமாகும். சில இடங்களில் தோல்விக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு.
புது முயற்சி பண்ணிங்கன்னா தோல்விக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படியே இல்லைனாலும் கொஞ்சம் நீங்கள் குறிப்பிட்ட காலம் நீங்கள் வந்து ரெடி பண்ணிடலாம்னு நினச்சிருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக கூட இழுக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிந்த வரைக்கும் புது முயற்சியை சரியாக பார்த்து நீங்கள் பயன்படுத்திக்கணும். எடுத்த உடனே எடுத்தேன் கவுத்தேன், கையில் இருக்குது, நான் ஏதாவது செலவு பண்ண போகிறேன், இல்லை நான் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்த போகிறேன்னு போகும் பொழுது அந்த கையில் இருக்கும் பொருளாதாரம் விரயமாகறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. முடிந்த வரைக்கும் விரயமாகாமல் இருக்கணும்னா எந்த வித புது முயற்சியும் இப்போ செய்யாமல் இருக்கிறது சிறப்பு. ஏற்கனவே என்ன பண்ணிட்டு இருந்தீங்களோ அதை தொடர்ந்து அதை பண்ணுங்க, அதுலேயே இருங்க. கொஞ்சம் காலம் போகட்டும், அதற்கப்புறம் கால மாற்றம் ஏற்பட்டுடும். முதல்ல இருந்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை இனிமே தான் அனுபவிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். திருப்பி இப்போ போயிட்டு ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா இன்னும் பல ஆண்டுகளாகும் அந்த புது முதல்ல இருந்து வர்றதுக்கு. அதனால் முடிந்த வரைக்கும் கொஞ்சம் நிதானம் உங்களுக்கு தேவை. அதே போல் குடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். முடிந்த வரைக்கும் கொடுக்கறதெல்லாம் விட்டுடுங்க. இப்போதைக்கு பணம் வட்டிக்கு விடுறவங்க இல்லை வந்து ஃபைனான்ஸ் பண்ணுறவங்களாம் இருக்கிறவங்க கொஞ்சம் நிதானமாக கரெக்டான பார்ட்டியான்னு பாருங்கள். இல்லைன்னா ஒரு சில நே காலங்கள் அமைதியாக இருக்கிறது நல்லது. கொடுத்துட்டு வரலன்னா கஷ்டப்படாத அளவுக்கு பார்த்துக்கணும். எப்போ வந்தாலும் நமக்கு சரியாக தான் இருப்பன்ற தைரியம் இருக்கிறவங்க செய்யலாம். இல்லை இதை நம்பி தான் நான் இருக்கிறேன், இதில் ஏதாவது ஒரு இழப்புனா என் குடும்பமே நடுகதியில் நிற்குன்றதெல்லாம் கொஞ்சம் நிதானம் இருக்கணும். இப்போ அவஸ்தைப்படக்கூடாது. வாழ்க்கையை வாழறதுக்கான காலகட்டம் இது. இந்த டைம் போயிட்டு ஏதாவது சின்ன சிக்கல் ஏற்படுத்தினாலும் பல ஆண்டுகளாகும் அந்த சிக்கல் தீர்வதற்கு. அதே போல் உறவுகள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் யாராக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் உங்கள் ரகசியத்தை காப்பது நல்லது. எல்லாத்தையும் வெளியே சொல்லக்கூடாது. எதை எடுத்து போய் நீங்கள் சொன்னாலும் அது பலிக்காது. ஒரு வேலை செய்ய போகிறீங்களா, அது உங்களோட வச்சு நீங்கள் செஞ்சுட்டு அதில் ஜெயிச்சு வந்துட்டீங்கன்னா தப்பிச்சுக்கிட்டீங்க. புது முதலீடு போகிறது, இல்லை புது தொழில் தொடங்குறது, இல்லை புதுசாக ஏதோ செய்ய போகிறேன்னு நீங்கள் மற்றவங்க கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அது நடக்காமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. யாரையும் அவ்வளவு சீக்கிரத்தில் நம்பாதீங்க. உங்களை நம்பி மட்டும் எந்த செயலாக இருந்தாலும் இறங்குங்க. லாபம் இல்லைனாலும் நஷ்டம் பெருசாக இருக்காது. மற்றவங்கள நம்பி இறங்குனீங்கன்னா லாபன்றது கிடையாது, நஷ்டம் பெருசாகிடும். உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திடுவாங்க. வாழ்க்கையில் சந்திக்கக்கூடாத பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய இடத்துக்கு வந்துடுவீங்க. நிதானம் ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்துவது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் ராசிக்குள்ளேயே புதன் பகவான் இருக்கிறாருங்க. தீர்மானங்கள்லாம் வேகமாக எடுப்பீங்க. வேகமாக ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் முடிவெடுப்பீங்க. யோசித்து சிந்திச்சு செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வந்துடும். அதே போல் தொழில்நுட்பம்லாம் ஈஸியாக படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் நல்ல ப மதிப்பெண் எடுப்பீங்க. தொழில்நுட்ப கல்வி படிக்கிறவங்க நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க. அவங்களுக்கு தகுந்த காலேஜ் கிடைக்கும், அவங்களுக்கு தகுந்த கல்வி கிடைக்கும். எல்லாமே ஒரு எளிமையான மாற்றத்திற்கு புதன் பகவான் மேஷராசி கொடுக்குறாரு. இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பான காலமாக இருக்குது. பேச்சு திறமையெல்லாம் அதிகமாக இருக்கும். ஒரு செயலை செய்யணும்னா எப்படியா எளிமையாக பேசி அதுக்கான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் புதன் பகவான் இருக்கார். இது ஒரு நல்ல அமைப்பு தாங்க, தப்பு கிடையாது. சந்திரன் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எப்பயும் ஒரு டென்ஷனாகவே வச்சிருக்காரு உங்களை.
தேவையில்லாத சிந்தனை இருக்கும். ஆன்மீகத்தின் மேலே இப்போ சிந்தனையை நீங்கள் தான் ஏற்படுத்திக்கணும், வேறு வழி கிடையாது. எப்பயும் கடவுள் மேலே பாரத்தை போடுங்க, எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். நிறைய புண்ணியங்கள் செஞ்சுருக்கீங்க, அந்த புண்ணியங்கள்லாம் உங்களுக்கு பலிக்குன்ற நம்பிக்கையை நீங்கள் உறுதியாக நம்பணும். அதை விட்டுட்டு எனக்கு அது நடந்துடும் இது நடந்துரும்னு நீங்கள் வந்து பயந்தீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாதுங்க. நம்ம எண்ணமே நமக்கு பளிச்சிரும். எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நீங்கள் எப்பயும் தைரியமாக இருக்கணும். நீங்கள் செய்த நல்லது உங்களுக்கு வருன்ற நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் நிறைய நன்மைகளை அடையக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. ராகு பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்கான்னு பார்த்தா நைட்டில் கொஞ்சம் உங்களுக்கு தூக்கம் வராத அளவுக்கு பண்ண போகிறார். எப்பயும் ஒரு சிந்தனை, ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்படுத்துகிறார். தூக்கம்லாம் சரியாக இருக்காது. எப்போ பார்த்தாலும் ஒரு பதட்டம், பயம், டென்ஷன் இதை மாதிரியான அமைப்பை ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. அதே போல் தேவையற்ற செலவுகள் வரும், வீண் செலவுகள். ஏன் செலவு பண்ணுறோம், எதுக்கு செலவு பண்ணுறோன்னே புரியாது. மனசுக்குள்ளே ஒரு பயமாக இருக்க மாதிரி இருக்கும். பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் ராகு பகவான் இருக்கார். இதுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றுமே கிடையாதுங்க. ரொம்ப யோசித்து செயல்பட்டால் மட்டும் போதும். எதை எடுத்தாலும் பயப்படுறேன், எதை எடுத்தாலும் டென்ஷன் ஆகிறேன்னும் பொழுது அதற்கான விடை கிடைக்காது. நிதானம் ரொம்ப முக்கியம். நிதானமாக சிந்திச்சு பாருங்கள், எந்த விதத்திலும் உங்களுக்கு பிரச்சனைகள் கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. உங்களை யாரெல்லாம் இவ்வளோ நாள் டென்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு எதிரியாக செயல்பட்டாங்களோ அவங்களெல்லாம் இப்போ ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடுவார். அவங்க கிட்டெல்லாம் நீங்கள் முன்னேறி காமிப்பீங்க. எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய காலகட்டத்தில் கேது பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. எந்த விதத்திலும் இனி பிரச்சனைகள் கிடையாது. அதே போல் உடம்பு தேக ஆரோக்கியம் ஏற்படும். எதை எப்போ பார்த்தாலும் டென்ஷனு, உடம்பு சரியில்லை, கவலையாக இருந்த நீங்கள் அதற்கான மாற்றத்தை கேது பகவான் கொடுக்குறார். அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகளில் அரசாங்க சம்பந்தப்பட்ட உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை கேது பகவான் கொடுக்கறது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. நீங்கள் யாருன்றதை உணரக்கூடிய இடத்துல கேது பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. உங்களை புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு வந்துடும். உங்களோட கெப்பாசிட்டி என்னன்னு தெரியும். இதையெல்லாம் செய்யும் பொழுது நீங்கள் நிறைய மாற்றத்திற்கான காலகட்டம் இது. இறைவன் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து சில காலங்கள் கஷ்டமாக இருந்தாலும் பல காலங்கள் நன்மை தருவதற்காகவே இப்போ வந்து கேது பகவான் மூலம் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். மொத்தத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவு இருக்குதுங்க, தொழில் வளர்ச்சி இருக்குது, குடும்பத்திலையும் பொறுப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. என்ன மனசுக்குள்ளே ஒரு மன அழுத்தமாக, கவலையாக ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி அமைப்பு இருக்குது. இதுக்கு ஒன்றும் கிடையாது. நிறைய தியானம் பண்ணுங்க, நிறைய உடற்பயிற்சி பண்ணுங்க, உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. அப்படி இல்லையா கடவுள் மேலே பாரத்தை போடுங்க. ஆன்மீக சிந்தனை இப்போ உங்களுக்கு அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கணும். ஏதோ ஒரு நல்ல சாமி பாட்டு கேட்கறது, அதை மாதிரியான காலத்தை இப்போ நீங்கள் கடத்தி ஆகணும். அதே போல் எதிரிகள்லாம் உங்களுக்கு பெருசாக கிடையாது. எதிரிகள் ஏற்கனவே இருந்தவங்க கூட இப்போ பலகீனமாயிடுவாங்க. அவங்க உங்ககிட்ட எந்த விதத்திலும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க. உங்களை விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதே போல் வெளிநாடு செல்வது, வெளிநாட்டிலிருந்து வேலை வாய்ப்பு வர்றது, வெளிநாட்டு உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுறது, இதை மாதிரியான அமைப்பை இப்போ உங்களுக்கு எல்லா விதத்திலும் நல்ல மாற்றம் தாங்க இருக்குது. மன சங்கடங்கள் நீங்கள் வேற ஒன்றும் வேணாங்க. நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு. நரசிம்மரை கிடைக்கிறப்ப டைம் கிடைக்கிறப்பெல்லாம் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருங்க. மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய பதட்டம்லாம் போயிடும். உங்களுக்கான ஆரோக்கியமான சிந்தனைகள் ஏற்படும், மன தைரியம் ஏற்படும், வலிமையாக இருப்பீங்க. நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, வேற ஒன்றும் தேவையில்லை. போனீங்கன்னா நரசிம்மரை வழிபாடு பண்ணிட்டு நீதான் உன் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரணாகதி அடைஞ்சிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. வாழ்க்கையில் எந்த விதத்திலும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. யாராலும் உங்களுக்கு பிரச்சனையும் ஏற்படாது. மனசை போட்டு குழப்பிக்காம தெளிவாக இருங்க. நிறைய உடற்பயிற்சி பண்ணுங்க, நடைப்பயிற்சி பண்ணுங்க. இறைவன் மேலே நம்பிக்கையை வச்சு இந்த காலகட்டத்தை சரியாக முறையாக பயன்படுத்திக்கினீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு பொற்காலமாக அமையுதுங்க.